உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான்
போற்றி. யாழ்ப்பாணத்தில் புகழ் பூத்த பஞ்ச ஈஸ்வரங்கள்.
பிதிர்கடன் சொல்றது, பிதிர்கடன் சொல்ற அந்த
அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தந்தையாருக்கு கடமை செய்கின்ற நிகழ்வு இன்றைய கீரிமலை நகுலேஸ்வர பெருமானுடைய புனித தீர்த்தக்கரையிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரம்
பிரான்ஸில் இருக்கிற எல்லாருக்கும் என்ன தெரியும். அங்கேருந்து வர மக்கள் எல்லாருக்கும் நான் உதவி செய்தது வழக்கம். இங்கேருந்து வந்து அரசியல் தஞ்சம் கேட்கிறார்கள்.
இங்கே மாவிட்டபுர கந்தனுடைய தீர்த்த திரு இன்றைய பிதிர்க்கடன் செலுத்துகிற இதிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஐயா குருக்கள் ஐயா. இவர்கிட்ட தான் வந்து அதிகமானவர்கள் வந்து இந்த பிதிர்க்கடன் செலுத்துறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருந்து எல்லாரும் தானம் கொடுத்து இப்பொழுது தங்களோட கடமைகளை
உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கீரிமலை பிரதேசத்தில். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறந்தவர்களுக்கு பிதிர் கொடுக்குற ஒரு தினமான இன்றைய தினம் வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு எங்களுடைய மக்கள் வந்து நிற்கிறாங்க இந்த பிதிர் கொடுக்கறதுக்காக. முக்கியமாக இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐயா மாதிரி இருந்து அவைகள்கிட்ட தான் இந்த பிதிர் கடன் நிறைவேற்றுறதுக்கு அதிகமாக வருவாங்க. இன்றைய தினம் என்ன ஒரு தினம் இருக்குது, மாவைக்கந்தனுடைய தீர்த்த திருவிழா வந்து இன்றைய தினம் தான் நடைபெறும். இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ஒரு ஐயாவுக்கே வந்து எவ்வளோ பிதிர் சேர்ந்துருக்கான்னு பாருங்க. சாரி, எவ்வளோ மரக்கறி எழுதல் சேர்ந்துருக்கான்னு. இவ்வளவுமே வந்து இந்த பிதிர்க்கடன் செலுத்துகிற எங்களுடைய மக்கள் வந்து அவளுடைய அம்மா அப்பா இறந்தவர்களுடைய ஞாபகமாக கொடுக்குற இடம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் இங்கே என்னென்ன விஷயங்கள் நடைபெறுதுன்ற பார்ப்போம். இப்படி உங்கள் ஊர்களிலே நடக்குதான்றதை வந்து கமெண்ட்டில் தெரியுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இன்றைய சிறப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி. யாழ்ப்பாணத்தில் புகழ் பூத்த பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான கீரிமலை நகுலேஸ்வர பெருமான் தேவஸ்தானத்திலே இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு பிதிர்த்தர்ப்பண பூஜைகள், அதாவது முன்னோருடைய இறந்த ஆக்களுடைய ஆத்மாசாந்தி பிரார்த்தனை பூஜைகளை எங்களுடைய தகப்பனாரை நினைவு கூர்ந்து இறந்த தந்தையாருக்குடைய வம்சாவளியிலே இருப்பவர்களுடைய தர்ப்பண பூஜைகள், அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தந்தையாருக்கு கடமை செய்கின்ற நிகழ்வு இன்றைய கீரிமலை நகுலேஸ்வர பெருமானுடைய புனித தீர்த்தக்கரையிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வருகை தந்து இந்த ஆடி அமாவாசை புனித தீர்த்தக்கரை நிகழ்விலே இந்த தர்ப்பண நிகழ்வுகளை அந்தணராகிய சிவாச்சாரியார்கள் மூலமாக அடியவர்கள் தங்களுடைய தர்ப்பணங்களை, முன்னோருடைய தர்ப்பண பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த புனித தீர்த்தக்கரையானது, கீரிமலை தீர்த்தக்கரையானது ஒரு சிறப்பான ஒரு நீராடும் தலமாகவும் முன்னோருடைய இறப்பான தர்ம காரியங்கள், அந்தரட்டி பூஜைகள், தகன கிரியைகளை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு இடமாகவும் காலாகாலமாக அமைந்து வருகின்றது. இந்த நகுலேஸ்வர பெருமான், மாவட்டூர் கந்தசுவாமி பெருமானுடைய ஆலயமும் இந்த திருக்கேதீஸ்வர பெருமானுடைய ஆலயமும் இந்த இடங்களிலே அமைந்திருக்கின்றது. நகுலேஸ்வர பெருமானுடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான நகுலேஸ்வர பெருமான் ஆலயம், மாவட்டூர் கந்தசாமி ஆலயமும் இந்த இடத்தில் அமைந்தது மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். ஒவ்வொரு வருடமும் இந்த அமாவாசை நன்னாளிலே இந்த தர்ப்பண பிதற்காரியங்கள் தங்களுடைய தந்தையாருக்கு செய்து வருகின்றார்கள். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எல்லோரும் இன்றைய ஆடி அமாவாசை நன்னாளிலே எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோமாக முன்னோர்களை. நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி.
இறந்தவர்களுக்காக வந்து பிதிர் கொடுக்கறதுக்காகவே வந்து லைனில் தான் நின்று கொடுக்குற அளவுக்கு அவ்வளோத்துக்கு கூட்டமாக இருக்குது. வாங்க இப்படியே சுற்றி பார்ப்போம், இஞ்சால என்ன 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 மாதிரியான விடயங்கள் நடைபெறுதுன்ட்டு. உண்மையிலேயே இந்த பிதிர் கொடுக்கறதுக்கான இடம் வந்து யாழ்ப்பாண மக்களுக்கு பிரசித்தி பெற்ற இடம் என்றால் அது எங்களுடைய கீரிமலை தான். இங்கே பாருங்க, இப்படித்தான் பிதிர் கொடுப்பாங்க. அதோட வந்து பக்கத்துலேயே வந்து கடற்கரை இருக்குது. இந்த கடற்கரையிலேயே வந்து குளிச்சு கிளிச்சு நீராடி போட்டு தான் வந்து பிதிர் கொடுப்பாங்க. இந்த பாருங்க, அவ்வளோ பேர் குளிக்கிறாங்க. பக்கத்துலேயே குளிச்சுட்டு அப்படியே வந்து இந்த பகுதியில் தான் வந்து அப்படியே பிதிர் கொடுக்குற நிகழ்வு வந்து நடைபெறுது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா மாவை கந்தனுடைய இன்றைய தீர்த்த திருவிழா. தீர்த்த திருவிழா இந்த கடலில் வந்து தீர்த்தமாடுவார். இந்த வாங்க சாமி இருக்கிறார். நாங்கள் கொண்டு உங்களுக்கு கந்தனை காட்டுறோம் வாங்க. பாருங்க, பிதிர்காரன் பூசை நடைபெற்று கொண்டிருக்க அவருக்கான பொருட்களை வந்து இதுதான் பாருங்க, இப்படி தான் கொடுப்பாங்க பாருங்க. இந்த பொருட்களில் வந்து எல்லா பொருட்களுமே இருக்கும். பார்த்தீங்களா, அதிக அளவினானவர்கள் வந்து வரிசை கட்டி நின்று தான் இந்த பிதிர்கள் கொடுக்குறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இதில் வந்து இம்முறை வீடியோ கால் சொல்லல ஐயாமாருக்கு தான் என்ன இன்றைக்கு உழைப்பு.
வாங்க இப்படியே சுற்றி பார்ப்போம். இஞ்சால என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறுது. அப்படியே நீட்டுக்கு ஒரு லைனில் இருப்பாங்க.
அப்பா அம்மா முன்னோர்களுக்கான அந்த பிதிர்கடன் சொல்கிறது, பிதிர்கடன் சொல்கிற அந்த அது என்னுடைய பிதிர்கடன் சொல்கிற அந்த கிரியைகளை கொடுத்து தற்பை போட்டு தண்டை எள்ளும் தண்ணியும் கொடுத்து கொடுத்து கடலில் தோஞ்சி அந்த கிரியை கொடுத்து இந்த விரதம் இருந்து அதை கொடுக்குற அந்த கடமைகளை செய்கிறது தான் வந்து இந்த நோக்கம்.
இன்றைய நாள்
இன்றைய நாள் ஆடி அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை என்கிற நாளுடைய சிறப்பு இதுதான்.
இன்றைக்கு உங்களுடைய அப்பா அம்மா ஏதாச்சும்?
ஓ, என்ன அப்பா இல்லை, அதனால் அப்பா அம்மா இல்லை, அதனால் நாங்களும் பல்லடத்துறையிலிருந்து வந்து அந்த இதை வழமையாக ஒரு வருடா வருடம் வந்து செய்கிறோம்.
அப்பா இறந்துருக்கு முக்கியமாக வடபகுதி மக்கள், யாழ்ப்பாண மக்களுக்கு முக்கிய ஒரு புனிதமான இடம்னா இந்த இடம் தான். ஏன்னா கீரிமலை தான்.
இந்த இடம் தான் கீரிமலை புனிதமான ஒரு தீர்த்த இடம். அதில் இந்த இடத்துல தான் இந்த ஆடி அமாவாசைக்கு சிறப்பு நிகழ்வாக இது இடம்பெறுகிறது.
சிறப்பான நிகழ்வு நடைபெறும்.
ஏனைய இடங்களில் கோயில்களில் அப்படியே சும்மா சாதாரணமாக செய்தாலும் கூட ஏனைய இடங்களில் கோயில் வழியாக சாதாரணமாக செய்தாலும் கூட இங்கே ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இந்த இந்த
அதோட முக்கியமாக இன்றைய தினம் மாவைக்கந்தனுக்கும் வந்து தீர்த்த திருவிழா நடைபெறும்.
தீர்த்த திருவிழா, இன்றைய மாவேக்காந்தன் தீர்த்த திருவிழா. அது ஆடி அமாவாசை தினத்தாண்டி இந்த சமுத்திரத்தில் தீர்த்தம் ஆடுவதற்காக அவரே தந்திருக்கின்றார். அந்த அதில் வீட்டிருக்கின்றார்.
மாவைக்கந்தன் அங்கே இருக்கிற நாங்கள் பார்ப்போம். மாவைக்கந்தன் என்ன பார்க்கல பார்ப்போம். நன்றி ஐயா.
சரி.
இன்றைக்கு மாவிட்டபுர கந்தனுடைய தீர்த்த திருவிழாவும் தீர்த்தம் மாறுறதுக்காக வந்து பாருங்க சாமி இங்கே இருக்கணும். பின்னேற மட்டும் தான் வந்து தீர்த்தம் ஆடி முடியதான் மாவை கந்தன் வந்து தன்னுடைய ஆலயத்துக்கு செல்வார். பாருங்க இங்கே இருக்கிறார் பாருங்க. வாங்க முன்னுக்கு வாங்க காட்டுறபடியும். சரி முருகா முருகா என்ன பாருங்க மாவை கந்தன் தீர்த்தம் ஆடிட்டு எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. இன்றைய நாளோட சிறப்பு பற்றி சொல்லுங்க ஐயா.
என்னுடைய தாப்பன், தாப்பனின் தாப்பன் உரிய கிரியையில் செய்ய வந்திருக்கிறோம். செய்து முடிச்சிட்டோம். நல்ல வடிவாக கீரிமலையில் குளித்து அவைக்கு செய்ய வேண்டிய தட்சணியல் மரக்கறி எல்லாம் கொடுத்து இந்த வருஷம் தான் எனக்கு கிடைத்திருக்கு இந்த கடவுளை வணங்குவதற்கான இது கிடைத்திருக்கு. நான் 45 வருஷம் பிரான்ஸில் இருக்கிற எல்லாருக்கும் எனக்கு தெரியும். அங்கேருந்து வர மக்கள் எல்லாருக்கும் நான் உதவி செய்தது வழக்கம். இங்கேருந்து வந்து அரசியல் தஞ்சம் கேட்கிறார்கள், குடும்பத்தில் பிரச்சனையான ஆட்கள், பள்ளிக்கூடம் எல்லாம் நான் செய்கிறேன். நான் முழு பேருக்கும் தெரியும், பார்க்குறவைக்கு தெரியும். நான் செய்கிறது நான் சொல்லி காட்டக்கூடாது. நான் இங்கே வந்திருக்கிறேன், பிள்ளை இல்லாமல் வந்தவ போயிட்டா நானும் எனது மனைவியும் இங்கே வந்து எனது தாப்பன், தாய் தாப்பன், எனது தாயின் தாப்பன், தாப்பனின் தாப்பன் கிரியைகளை வடிவாக குடித்து இங்கே வடிவாக செய்ய 45 வருஷத்துக்கு பிறகு வந்து செய்திருக்கிறேன். கிடைத்திருக்கு. இந்த அடிக்கடி வருவதுண்டு. நான் மன்னார்மண்ணை சிவன் கோயிலுக்கிட்ட இருக்கிறேன். நான் பாரிஸில் என்ன தெரியாதவ இருக்காது.
அப்படியே உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் ஸ்ரீபதி சோமசுந்தரம். நான் ரெஃப்யூஜி ஆஃபீஸுக்கு ஒரு இன்ஃபார்மர், போலீஸில் டிரான்ஸ்லேட்டர், கோர்ட்ஸில் இங்கேருந்து வரவர்களுக்கெல்லாம் கூடுதலாக செய்வது வழக்கம். நல்லதும் சொல்வார்கள், கெட்டதும் சொல்வார்கள். மனிதர் என்ற இயல்பு
இயல்பாக தான். கண்டிப்பாக இந்த அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்டில் தெரிவிங்க பார்ப்போம்.
இது எல்லாரும் பார்ப்போம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
உங்களோட சேவைக்கு நன்றி. அடுத்த வருஷம் வரணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நன்றி தம்பி.
நன்றி அண்ணா.
ஏ வடிவமான கந்தசாமி தெய்வமே தெய்வமே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே.
மாவை கந்தசாமி. ஹரிநாராயண ஹரிநாராயண
கோதாவரி நர்மதா சிந்து காவேரி.
அஸ்மதுராய வித்மகே பத்மஹஸ்தாய தீமஹி.
இன்றைய பிதிர்க்கடன் செலுத்துகிற இதுலையே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஐயா குருக்கள் ஐயா. இவரிடத்தான் வந்து அதிகமானவர்கள் வந்து இந்த பிதிர்க்கடன் செலுத்துறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வருடமுமே இப்படித்தான்.
பாண்டுரங்க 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 பாண்டுரங்க
பார்த்து பிடியுங்கள்.
பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள். என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ராமா ராமா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
என்று
விட்டல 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 விட்டல.
விட்டல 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 விட்டல.
பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல விட்டல.
தாயுமானவா தர்மநாயகா நீலகண்டனே.
நம சிவா. நம சிவா. நம.
பேரளியே பேரளியே.